அனைவருக்கும் வணக்கம். எனது பெயர் கந்தசாமி piratheepan. தன்னுரிமையும் தனியரசும் என்ற நூலை எழுதி கடந்த பதினைந்தாம் தேதி பாரிஸில் வெளியிட்டிருக்கின்றோம். சிறப்பாக விழா நடந்திருந்தது. நான் இங்கிலாந்து நாட்டிலிருந்து வருகின்றேன். இது எனது முதலாவது நூல். இந்த நூலை பற்றிய ஒரு அறிமுகத்தை உங்களுக்கு தர வேண்டும் என்ற ஒரு ஆவலுடன் உங்களை சந்திக்கின்றேன். இந்த நூலானது ஒரு கோட்பாட்டளவில் எழுதப்பட்ட ஒரு நூல். முழுக்க முழுக்க தன்னுரிமை என்று அழைக்கப்படுகின்ற அனைவரால் அறியப்பட்ட சுய நிர்ணயத்தினை சூழ்ந்து எழுதப்பட்ட ஒரு நூல். இதுவரை தமிழில் சுயநிர்ணயம் சார்ந்த ஒரு தேசிய இனங்களின் சுயநிர்ணயம் சார்ந்து பெரிதளவில் நூல்கள் வெளிவராத நிலையில் நீண்ட காலமாக சுயநிர்ணயம் மறக்கப்பட்ட ஒரு இனத்தின் மகனாக இந்த சுயநிர்ணயத்தின் தேவையை எமது மக்களிடம் கொண்டு சேர்க்க வேண்டிய ஒரு அவசியத்தின் தேவை கருதி இந்த நூலை நான் எழுதியிருக்கின்றேன். சுயநிர்ணயத்தின் வரலாறு, அதாவது இந்த சுயநிர்ணயம் எவ்வாறு இந்த உலகில் தோன்றியது, சமூகங்களாக வாழ்ந்த மக்கள் தேசிய இனங்களாக மாறி தங்களுக்கான சுயநிர்ணயத்தை, தங்களுக்கான சுதந்திர நாட்டினை அவர்கள் எவ்வாறு உருவாக்கி கொண்டார்கள் என்ற விடயத்தினையும், சிறுபான்மை தேசிய இனங்கள், அதாவது சனத்தொகையில் மிக குறைவான எண்ணிக்கையை கொண்டுள்ள சிறுபான்மையினர் என்று அழைக்கப்படுகின்ற தேசிய இனங்கள் பெரும்பான்மை தேசிய இனங்களால் எவ்வாறு நசுக்கப்படுகின்றன, எவ்வாறு அவர்களின் சுயநிர்ணயம் மறக்கப்படுகின்றது, அவர்கள் அந்த சுயநிர்ணயத்தை எவ்வாறு போராடுகின்றார்கள் என்ற வரலாற்றினையும், அத்துடன் மேற்குலக மூன்றாம் உலக நாடுகளில் இந்த சுயநிர்ணயம் என்ற கருத்து உருவாக்கமானது எவ்வாறு அணுகப்படுகின்றது, கையாளப்படுகின்றது என்ற தெளிவான விளக்கங்களையும், ஈழத்தமிழர்கள் இலங்கையில் எவ்வாறு சுயநிர்ணயம் மறுக்கப்பட்டு சுயநிர்ணயத்துக்காக போராடி அந்த சுயநிர்ணயத்தை எவ்வாறு அடையலாம் என்கின்ற விளக்கத்தினையும், பன்னாட்டு சட்டங்களில் இந்த சுயநிர்ணயமானது எவ்வாறு உள்ளடக்கப்பட்டிருக்கின்றது என்ற விடத்தினையும், முடிவில் சுயநிர்ணயம் மறுக்கப்பட்ட தேசிய இனங்கள் தங்கள் சுயநிர்ணய சுயநிர்ணயத்தை அடைந்து கொள்வது, அதாவது உள்ளக சுய சுயநிர்ணயமாக இருந்தாலும் சரி, வெளியக சுயநிர்ணயமாக இருந்தாலும் சரி, அதனை அவர்கள் எவ்வாறு பெற்றுக்கொள்ளலாம் என்கின்ற பல விடயங்களையும், பல ஆரோக்கியமான விடயங்களையும், அண்மையில் அச்சுயநிர்ணயம் மறுக்கப்பட்டு விடுதலை அடைந்த நாடுகளுடன் ஒப்பிட்டு அதனை பன்னாட்டு சட்டங்களுடன் ஒப்பிட்டு ஈழத்தமிழர்களாகிய நாங்கள் எங்களது சுயநிர்ணய கனவாகிய வெளியக சுயநிர்ணய அடிப்படையில் ஒரு ஒரு தமிழீழத்தை எவ்வாறு நாங்கள் உருவாக்கலாம், அந்த நம்பிக்கையை எங்களுடைய அடுத்த சந்தையினருக்கு எப்படி கொண்டு சேர்க்கலாம் என்கின்ற ஒரு தெளிவான தெளிவான பார்வையை கடத்த வேண்டும் என்ற ஒரு முடிவுரையும் இந்த நூலில் எழுதப்பட்டிருக்கின்றது. ஒரு தேசிய இனத்தின் உயிர் மூச்சு என்று சொல்லப்படுகின்ற இந்த சுய நிர்ணயம், எங்களது அடுத்த சந்ததியினர் உணரக்கூடிய வகையில் அதனை நாங்கள் எழுத்துருவில் கொண்டு போய் சேர்க்க வேண்டிய ஒரு தேச நலனுக்காக இந்த நூலை நான் எழுதியிருக்கின்றேன். ஆகவே அனைத்து தமிழ் உறவுகளும் இந்த நூலினை எங்களது அனைத்து மக்களுக்கு, அது அது புலம்பெயர் தமிழராக இருந்தாலும் சரி, தாயத்தில் வாழ்ந்து கொண்டு கொண்டிருக்கின்ற அன்பு தமிழராக இருந்தாலும் சரி, அவர்களிடம் இதை கொண்டு சேர்க்க வேண்டிய பணியினை நாங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். இதேபோல் பல நூல்கள், கோட்பாட்டளவிலான பல நூல்கள் உருவாக வேண்டும் என்ற ஒரு ஆத்மாத்ம ஒரு வேணவாவில் இந்த நூலை நான் கையளிக்கின்றேன். ஆகவே இதனை அனைவரிடமும் கொண்டு சேர்க்குமாறு அன்புடன் வேண்டிக் கொள்கின்றேன். நான் நீண்ட காலமாக ஒரு தமிழ் தேசிய பயணத்தில், அதாவது எந்த அமைப்புகளுடன் சாராம எங்களுடைய விடுதலை போராட்டத்தையும் தேசிய தலைவரையும் அந்த போராட்டத்தின் உண்மையையும் உணர்ந்து அதற்காக ஏங்கி தவிக்கின்ற ஒரு சாதாரண ஈழத்தமிழனாகிய நான் இறுதியில் எமது வரலாற்றினை நாமே எழுத வேண்டும் என்ற ஒரு கணத்தில் எங்களுடைய எங்களுடைய எழுத்துக்களை, இந்த போராட்டத்தின் தார்மீகத்தை நாங்கள் அடுத்த சந்ததிகளுக்கு கடத்த வேண்டிய ஒரு தருணத்தில் இருக்கின்ற இந்த நேரத்தில் எங்களால் முயன்ற வேலைகளை செய்ய வேண்டும் என்ற ஒரு ஒரு வழியில் இப்பொழுது எங்கள் கையில் இருப்பது ஒன்றே ஒன்றுதான், இந்த வரலாற்றை கடத்துகின்ற ஒரு கடமை. அந்த தேச கடமையைத்தான் நான் செய்திருக்கின்றேன். இது எனது முதலாவது நூல். ஆயினும் எனது பெரும் விருப்பம் இன்னும் பல நூல்களை எழுத வேண்டும். உங்களுடன் ஆதரவுடன் உங்கள் கைகளில் அதனை சேர்க்க வேண்டும். நூலானது முதன் முதலாக இங்கிலாந்தில் கடந்த மாதம் செப்டம்பர் மாதம் வெளியிடப்பட்டது. அதனைத் தொடர்ந்து நவம்பர் மாதம் சுவிட்சர்லாந்தில் வெளியிடப்பட்டது. அதனைத் தொடர்ந்து இப்பொழுது கடந்த பதினைந்தாம் தேதி பிரான்சில் வெளியிடப்பட்டிருக்கின்றது. இதனைத் தொடர்ந்து வருகின்ற ஆகஸ்ட் மாதம் கனடாவிலும் அதனைத் தொடர்ந்து நமது தாயகத்திலும் வெளியிடப்பட இருக்கின்றது. இதனை இன்னும் பல நாடுகளில் கொண்டு சேர்ப்பதற்கான பலர் முன்வர வேண்டும். அதற்கான எனது அனைத்து ஆதரவினையும் நான் தந்துதவுவேன் என்று நான் இதன்பால் கூறிக்கொள்கின்றேன். இந்த நூலுக்கு நாங்கள் ஒரு நிர்ணயிக்கப்பட்ட விலை என கூறவில்லை. ஏனென்றால் இது வந்து வியாபார நோக்கம் கருதி இந்த நூல் வந்து எழுதப்படவில்லை. அதனால் இந்த நூலில் எந்த இடத்திலும் நூலினுடைய விலை நிர்ணயிக்கப்பட்டிருக்கவில்லை. ஆனாலும் இந்த நூலை பெற்றுக்கொள்பவர்கள் தங்களான விரும்பின தொகையினை செலுத்தி இதை பெற்றுக்கொள்ளலாம். இது முதன் முதன்மை நோக்கம் வந்து இந்த நூலை மக்களின் கைகளுக்கு எடுத்துச் செல்வது. அத்துடன் இந்த நூலின் மூலம் பெறப்படுகின்ற தொகை அடுத்தடுத்த நூல்களுக்கும் மட்டுமே பயன்படுத்தப்படும் என்பதையும் நான் இதனால் தெளிவுபட கூறிக்கொள்கின்றேன்.